Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் வாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக என்று சொல்லி நீதிமொழி நான்கு இருபத்தி ஏழில் நாம் வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரணத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறதைப் போல, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற வழியிலே வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் நாம் கடந்து போவோம் என்று சொன்னால், அவர் நம்மோடு கூட நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து உன்னதமாய் நடத்துவார் என்கிறதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். சவுல் தேவனுக்கு கீழ்ப்படிய மறுத்தபடினாலே அவன் ராஜாவுடைய மேன்மை அவன் இழந்து போனான். தாவீதும் தேவன் தனக்கு கட்டளையிட்ட காரியத்தை செய்கிறதுக்கு மாறாக அவன் உப்பரிலே உலாவினபடியினாலே தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தை இழந்து தவித்தான் என்று பார்க்கிறோம். சிம்சோன் தேவன் தனக்கு வைத்திருந்த திட்டத்தை மனதில் கொள்ளாமல் மாம்ச இச்சையின்படியே வேசியின் மடியில் படுத்தபடியினாலே தேவனுடைய உன்னதமான மகிமையை இழந்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, வேதமே நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. எனவே கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருந்து பாக்கியவானாய் மாறுவோம். நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடி நாம் ஞானமாய் நடப்போம். கர்த்தர் அந்த வழியிலே நம்மோடு கூட இருந்து பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள் இருந்தாலும் ஒன்று நம்மை மேற்கொள்ளாதபடி அவர் நம்மை மூடி மறைத்து கிருபையாய் நம்மை நல்வழியிலே நடத்துவார். கர்த்தர் நம்ம இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.